Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய சிறுகதைகள், நாவல்களுடைய வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதையில இருக்க அந்த வீடியோல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். நல்ல நல்ல அருமையான மனசை நெகிழ வைக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான கதைகள் எல்லாம் ரெகுலரா நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல ஒரு அருமையான கதை கேட்க போறோம். தலைப்பு பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல அருமையான ஒரு சிறுகதை. கண்டிப்பா கேட்டோம் அப்படின்னா மனசு அப்படியே நெகிழ்ந்து போயிடும். ஒரு குட் ஃபீல் ஸ்டோரின்னு சொல்லலாம். மனசை வருத்த பட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கேட்கலாமா? அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? அண்ணா, டாக்டர்ஸ் என்னதான் சொல்றாங்க? ராதுவின் குரலில் பதட்டம் இருந்தது. அதேதாம்மா, அப்பாவுக்கு ஹார்ட் பம்பிங் ரேட்டு ரொம்ப குறைச்சலா இருக்கு. ஏற்கனவே ரெண்டு சர்ஜரி ஆனதால இப்ப ஒன்னும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவு மருந்து கொடுத்தாச்சு. இருக்கிற வரைக்கும் அவரை சந்தோஷமா வச்சுக்கங்கன்னு தான் சொல்றாரு டாக்டர். இப்போ அப்பா எப்படி இருக்காருன்னா? நார்மலா எப்பவும் போலதான் இருக்கார். இந்த நிமிஷம் வரைக்கும் ஃபைன் தான். அண்ணா, நான் ஒன்னு சொல்றேன் கேளு. நான் பசங்களை கூட்டிக்கிட்டு இன்னும் ரெண்டு நாள் அங்க வரேன். நீ ரகு அண்ணாவையும் எல்லோரையும் வர சொல்லு. எல்லோருமா சேர்ந்து அப்பாவோட நாலு நாள் இருக்கலாம். சரிடாமா, நான் அவங்கிட்ட பேசுறேன். அண்ணா, இது அம்மாவுக்கு தெரியுமா? இல்லம்மா, தெரியாது. ஹாஸ்பிட்டல் போனோம், சரியாகி வந்துட்டாருன்னு தான் நினைச்சிட்டு இருக்கா. அப்படியே இருக்கட்டும், அம்மாவை கவலைப்படுத்த வேண்டாம்னா. சரி, நீ டிக்கெட் புக் பண்ணிட்டு சொல்லு, நான் காரை எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு வரேன். சாப்பிடும்போது அம்மாவிடமும் அப்பாவிடமும் ராதுவும் ரகுவும் வருவதை பற்றி சொன்னான் ரவி. அவ்வளவுதான், அம்மாவுக்கு இரண்டு இறக்கை முளைத்த மாதிரி ஆகிவிட்டது. அப்பாவின் மலர்ந்த முகம்தான் அவருடைய சந்தோஷத்தின் அறிகுறி. எனக்கே ஒரு வாரமா அவ ரெண்டு பேரையும் குழந்தைங்க எல்லோரையுமே பார்க்கணும்னு ஒரு நினப்பு. நல்லதா போச்சு. கொஞ்சம் சாமான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். நீ சித்த போய் மிஷின்ல அரைச்சுண்டு வந்துடு. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பட்சணம், அப்புறம் கொஞ்சம் கஞ்சி மாவு, சாம்பார் பொடி, புளி காய்ச்சல், சேவ மாவு எல்லாம் செஞ்சிடறேன். ரகு பொண்டாட்டிக்கு என்னோட கை முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும் என்று அம்மா மகிழ்ச்சியோடு கூறினாள். அம்மா அம்மா நிறுத்துமா, கொஞ்சம் மூச்சு விடு, எல்லாம் பண்ணலாம். எங்க எல்லோருக்கும் என்ன பிடிக்கும்னு சொல்றியே, அப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் சொல்லு. உங்க அப்பாவுக்கு நான் என்ன பண்ணி கொடுத்தாலும் பிடிக்கும்டா. கீற்றாய் மின்னி மறைந்த நாணம் கலந்த பெருமை அவள் வைரத்தோடை மங்கச் செய்தது. சரி, அப்பாவுக்கு பிடிச்சதா ரெண்டு ஐட்டம் சொல்லு பாப்போம்.
நான் தினமும் அவர் இலையில எக்ஸ்ட்ராவா என்ன போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோடா. அம்மா சிரித்தபடி எழுந்து சென்றாள். ரவிக்கு ஒரு கணம் அம்மாவை நினைத்து கவலையாக இருந்தது. எப்படி தாங்குவாள் அம்மா? ராதுவும் ரகுவும் வந்தவுடன் வீடு களை கட்டி விட்டது. அம்மா சமையலறையோடு ஐக்கியமாகிவிட்டாள். அப்பாவை சாக்கு வைத்து எல்லோருக்கும் பிடித்தது எல்லாம் அம்மா செய்து தள்ளிக் கொண்டிருந்தாள். அப்பா எல்லோருடனும் சிரித்து பேசி மிக மகிழ்ச்சியாக இருந்தார். அப்பாவுக்கு பிடித்த பழைய பாடல்கள் வீட்டில் ஒலித்துக் கொண்டிருந்தன. ஆளாளுக்கு ஆசையாக அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புது ஷர்ட்டும் புடவையும் வாங்கினார்கள். வீடு வெகு நாட்கள் கழித்து கூச்சலும் கேலியும் விளையாட்டும் அமர்க்களமுமாய் ஆர்வாரப்பட்டது. அப்பாவின் உடல்நிலையை பற்றிய கவலை கூட சற்று மறைந்து விட்டது. சனிக்கிழமை அன்று வெளியில் போவதாக திட்டம் போட்டார்கள். எனக்கு எல்லோரோடவும் பீச் போகணும்னு ஆசை, அப்படியே வெளியில சாப்பிட்டுட்டு வரலாண்டா, அம்மாவுக்கு ஒருவேளை ரெஸ்ட் இருக்கட்டும் என்றார் அப்பா. அன்றைய பொழுது மிக இனிமையாக கழிந்தது. மகிழ்ச்சி தருணங்கள் எல்லாம் டிஜிட்டல் உதவியுடன் அமரத்துவம் பெற்றன. ஹோட்டலுக்கு சாப்பிடச் சென்றார்கள். அப்பா என்ன சாப்பிட்றீள் சொல்லுங்க. அப்பாவுக்கு பிடித்ததெல்லாம் பார்த்து பார்த்து ஆர்டர் செய்தார்கள். அம்மா உனக்கு என்ன வேணும்? எனக்கு சாம்பார் இட்லி வேண்டாம், காரமா இருக்கு என்று ஒரு வாண்டு கத்தியது. இதே வேலையா போச்சு, எதையாவது ஆர்டர் பண்ண வேண்டியது, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வேண்டாங்க வேண்டியது. ராது குழந்தையிடம் சிடுசிடுத்தாள். குழந்தைய வையாதேமா, நான் அதை எடுத்துக்கிறேன், அவனுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடேன் என்றாள் அம்மா. உனக்கு வேணுங்கிறத சொல்லுமா, இவனை விடு. பரவாயில்லடா, எனக்கு இட்லி போதும், அவன் கேட்கறத ஆர்டர் பண்ணு. குழந்தைகள் மிச்சம் மீதி வைத்ததை அம்மாவும் ராதுவும் பகிர்ந்து கொள்ள ஒரு வழியாக டின்னர் முடிந்தது. திரும்ப வரும்போது அப்பா மிக நெகிழ்ச்சியாக இருந்தது தெரிந்தது. இரவு தூங்கும் முன் அம்மாவிடம் அப்பா சொன்னார், ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைங்க எல்லோரோடும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஒவ்வொன்னும் பார்த்து பார்த்து செய்யறதுகள். எத்தனை பேருக்கு இது வாய்க்கும் சொல்லு? நீங்க சொல்றது சரிதாங்க, அம்மா ஆமோதித்தாள். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். எப்பவும் அப்பா இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்ற பசங்க இப்ப என்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம ஓவரா உபச்சாரம் பண்றதுகளேன்னு தான். ஒரு ரெண்டு நாள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறதுனால இருக்கலாம் இதெல்லாம். அப்புறம் நானே உங்களை ரெகுலர் டயட்டுக்கு மாத்திருவேன் என்று கூறிவிட்டு அம்மா சிரித்தாள். அதானே பார்த்தேன். சரி தூங்கலாம் வா, டயர்டா இருக்கு. நாளைக்கு காலம்பர மெல்ல எழுந்துக்கோ, லீவு நாள் தானே. பாக்கலாங்க, அதுவாவே சீக்கிரம் எப்பவும் போல முழிப்பு வந்துரும்.
என்றாள் அம்மா. ஆனால் மறுநாள் காலை அம்மாவுக்கு சீக்கிரம் முழிப்பு வரவில்லை. எல்லோரும் எழுப்பியும் அவள் முழித்துக் கொள்ளவே இல்லை. வீடு அப்படியே உறைந்து போனது. யாருக்கும் அம்மாவின் இழப்பை ஜீரணிக்க முடியவில்லை. அப்பா அப்பான்னு அம்மாவை கவனிக்காம விட்டுட்டோமே, ஒரு நாள் கூட ஒரு வழின்னு கூட சொன்னதில்லையே என்று புலம்பி மருகினார்கள். அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் பத்து நாட்கள் போனது தெரியவில்லை. அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்னு சொன்னா சமையல்ல அதை சேர்த்தரலாம். சமையல்கார மாமி ராதுவிடம் கேட்டார். அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? ரகு அண்ணா நீ சொல்ல, அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? நான் இங்க வர்ற போதெல்லாம் அம்மா எனக்கு பிடிச்சதை செய்வா, அவளுக்கு என்ன பிடிக்கும்னு இப்ப ஒண்ணு தோணலையே என்றான் ரகு. அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? ஒவ்வொருத்தருக்கும் என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்வாளே தவிர அவளுக்கு பிடிச்சத கவனிக்கலையே. ரவி நீ சொல்லு, அம்மாவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? ம் எப்பவும் எல்லோருக்கும் போட்டுட்டு அம்மா தனியா தான் சாப்பிடுவா. எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு எதுவும் அவ பண்ணுனதா தெரியலையே. கடவுளே, என்ன இது? அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? அப்பா, அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்பா? அம்மாவுக்கு அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்? சிறுகதை முற்றும்.